சரி
ஏறி பாயிரி.
இன்னும் வீசாம இருக்காங்களே.
நெத்தியில கை வைக்கிறான்ப்பா. இங்கே
அது ஏறி பாயிரன்னு தெரிஞ்சு போச்சு. காலில் போட்டுருச்சு, காலில் போட்டுருச்சு.
நரம் பாரு எப்படி வித்தியாசம் இருக்கு.
நகரம் பட்டியா அது?
இது இந்த இது மாப்பிள நம்மளுக்கு தெரிஞ்ச சிங்கப்பூர்ல கம்பெனி வச்சிருக்காப்ல.
யார்?
மாறன்.
வேற என்ன என்ன
இந்த விளையாடுது வருங்க ஒண்ணு.
கருடனா
ஒண்ணு விளையாடுது வருங்க. ஆமா இந்த விளையாடுவாருனே.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு ஜூமா தம்பி
மாதவா நீ எது
ஓடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தாங்க பாயுது விரட்டி. இது நல்லா இருக்கும் விளையாடும். மாடு ஆட்டு மாடு தான்.
பன்னெண்டாச்சா?
தட்டிடுவாங்களோ?
கட்டுடா கட்டுடி.
இல்ல
இல்ல இல்ல மாடு மாடு சோந்துருச்சு. அந்த கட்டி மாடு சுத்திக்கிச்சு.
தட்டிட்டாங்க.
நல்லா
கயிறை போட்டானா கட்டக்கூடாது.
ஆ, விழுந்துட்டான்.
கட்டிக்கிட்டு இருக்கும்போது கயிறை போட்டுட்டாங்க. கட்டிக்கிட்டு இருக்கும்போது கயிறை போட்டுட்டேன். சுத்தினா என்ன நல்லா இருக்கும். இதா கயிறு போட்டாங்க.
அவர் மயன் தானே அது?
ஆமாம், பிரசிடண்ட் மயன் தான்.
ம்.
ஃப்ரீயா இருக்கு, சாப்பாடு காலியா போச்சு.
டேய் அவங்களும் தீரா.
ஏ மாடு தாடே, ஒரு மாடு அவுத்து, பெரிய மாடு அவுத்துறானே. அஞ்சு அவுத்துறா, அஞ்சு அவுத்துறா.
அதே வீடியோ எடுக்கிறேன். வீடியோ போட்டு கண்டு மாதிரி இருக்குல்ல.
அது ஒடுக்குடா, இது எப்படா அது? வரானே, ஒரு வாண்டு போறானே, வாண்டு டேய் வாண்டு.
அவனை பார்த்தா வருது அதுவும். ஐயோ
ரொம்ப பிடிச்சிருக்காரு என்ன
வயசு இருக்கேன்.
மாணிக்காசோட சேர்ந்த ஆளா இருப்பாங்க.
ஒரு மாடை ரொம்ப பிடிச்சி
ஆத்தாடி.
அவனை பாடுறான். ஏ
நின்றுச்சா மாடு? நின்றுச்சா மாடு? நின்றுச்சா? சுத்து மாடு, சுத்து மாடு.
எப்படி சூப்பர் சூப்பர். ஓடாம நின்றுச்சுன்னா நல்லா இருக்கும். சூப்பர்.
சூப்பர். இதுக்கு மேல என்ன?
சும்மா
சிட்டுக்குருவியை கூப்பிட்ற
அண்ணா சிட்டுக்குருவி
நம்பர் யார் நம்பராச்சும் இருக்கா மாமா? யார் நம்பராவது இருக்கா? எனக்கு அனுப்பிடுங்கம்மா வாட்ஸ்அப்பில். சரி
அவ்வளோதான். அவன் கட்டரை மணிக்கு இதில் அண்ணா நம்பரா சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டான்.
சரி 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 சரி.
எங்கிட்டு வருது இங்கே வருது?
அது என்ன நான் நின்று மூணு மாடு கடவாட்டில் கட்டிவிட்டேன் அப்படின்னாப்ல.
என்ன பண்ண ரெண்டு ஆள் தான் வந்து ரெண்டா வாளியும் கொடுக்குறா. இங்கே வருங்க, கத்து கத்துன்னு வருது மாடு வருது. தலை வாங்கிட்டு வர
என்ன திருப்பிட்டாங்களா?
ஏதாவது ஒரு மாடு விளையாடும் இருங்க, ரெண்டு மாடாக எடுத்துப்பலாம்.
ஜேசிபி இருக்கு, அதான் நினைக்கிறேன்.
எது கரடியா?
கரடி அது இல்லையா? ஆமாடா, அது இல்லைடா.
சரி நில்லு, ஓரம் சாரமா நின்று பார்த்துட்டு போ.
கமெண்ட் பண்ணுவாப்புல கொடுங்க என்ன சரி.
என்னது அருமையாக போய்கிட்டு இருக்காரு இங்கே.
ஆ கருப்பு மாடுக்கு பேசுங்க.
ஏ அப்பா, இந்த அண்ணன் சூப்பராக எடுக்கிறாப்புல வீடியோ. இந்த வருதுப்பா, அங்கேயா நம்மளை நோக்கி வருதுப்பா.
ஆ கண்கள்
நிற்கிதியா, நொறுக்குதியா? இங்கே வரு, இங்கே வரு. அவ படுத்துட்டா. சும்மா நீ. ஏய் மாடு நிற்கிது. பச்சை மண்டைனா நல்லா பேசுவாப்ப. நான் அவர்தான்ப்பா ராமநாதப்பு சொன்னது பலிக்கும்.
கேட்டது நடக்கும். ஏய் வாங்கிட்டு வாடா திருப்பதி, ஏய் வாங்கிட்டு வாடா.
டேய் கேண்டை பிடிச்சிக்கிட்டு வா, அண்ணன் இருக்காருன்னு சொல்லு.
என்ன வாட்டர் can தான் இல்லையடா.
ஏ சத்தி
நான் நின்றுக்கிட்டு இருக்கும்போது ஊட்டிய போகிற மாட்டுக்குள்ளே விழுந்துட்டேன் உள்ள.
வாட்டர் கேனா இருக்கு தம்பி, வாட்டர் can கூட நடக்கா பின்னாடி
காலை புட்டுட்டு காலு எல்லாம் கிழிச்சு.
பின்னாடி சீட்டு பின்னாடி பாரு.
ஒருத்தன்
கூப்பிடுங்க அவனை. சார். ஆமாப்பா, ஜிபிஎஸ்
ஜிபிஎஸ்
ம் பெரிய இடங்க அதெல்லாம்.
துருவன் துருவன்.
சமூகம் பெரிய சமூகம் எல்லாமே வச்சிருக்காங்க. ஓடும் போதே கேமராவில் தெரியும் ஜங் ஜங் ஜங்குன்னு. இது என்னடா கர்ப்பதானம்
சாமி கட்டிட்டாடா
என்னடா
டேய் அங்கே நல்லா இனிப்பா இருந்துச்சுடா.
கொஞ்சம் நல்லா புடிச்சிட்டு
டேய் என்னப்பா அது?
வாக்கெல்லாம் வைக்கல.
போய் கட்டவா போய் கட்டவா கட்டவா கட்டவா.
இல்லை, இவங்க நம்ம மாடெல்லாம் வருதுன்னு போட்டுருக்காங்களே, நம்ம ஒருத்தன் கூட போன் அடிச்சு வருதுன்னு போட்டிருந்தாங்க.
இந்த கேமரா கூப்பிடுறா கேமரா மாட்டை கட்டி
மாடு கரையில போய் ஏறிச்சு.
ஏய் என்னடா பண்றியா மாப்பிள்ள?
ஏறி பாரு கரையில.
இவங்க என்னமா பண்றாங்க பாருங்க மாப்பிள்ள, ஊதா கலர்ல நம்ம போட்டுக்கிட்டு.
மாடு இப்போ அவுத்தோடய இப்போ பாருங்க, நான் இப்போ அவுத்தோட இங்கே
அப்படியா? இது வேறயா? ஊதா மஞ்சள் இங்கே உகுதேன் சமூகம் வந்தேன்.
இந்த சமூகம்
ஆ
இவனை வந்து கௌரவனும் பிஆர்
ஆ ஆமாப்ல, பரிசு நல்ல பரிசு. இல்லை ஆளுக்கு வாங்கிட்டு போகல, நல்ல பரிசு.
பார்ட்னரோட ரெண்டு பேரும் சேர்த்து வாங்கியிருக்காங்க. எங்கிட்ட பாருங்க, இதில் அவுத்துருக்காங்க. அவளை போனியா வந்துட்டு
இங்கே நம்ம பச்சை மட்டையை காணோமே.
ஏ இங்கே நம்ம ஆளுப்பா தம்பிப்பா, இது தமிழ் போட்டோகிராஃபி அப்படி தான் திரும்ப அவனை.
தமிழா? சூப்பர்ரா சூப்பர்ரா. நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. முப்பத்தஞ்சு சூப்பரு.
நூற்று
இங்கே ரோப்பு பாரு. முட்டாறு முட்டாருன்னு விழுதாங்கப்பா சின்ன சின்ன வயலுலாம். சும்மா இருங்கங்க, வயசான காலத்தில் துண்டு சுத்துறியா?
இந்த பிடிச்சி தொங்கிட்டே போறானே என்ன மாப்பிள்ள.
இந்த வராருங்க ஒரு ஃபோட்டோகிராஃபி, யாருன்னு கேளுங்க.
அந்த அலும்பு
சரியான சரணை திரும்புது வருங்க. இங்கே இருங்க.
இங்கே முடிச்சாங்க மறுபடியுமா நான் அங்கனே முடிச்சுட்டாங்க.
அது அது நிற்கிதுப்பா நல்லா
அதை
கிருஷ்ணானே. ஆமா, கிருஷ்ணானே தான் பார்ட்னரு.
சூப்பர் மாடு சூப்பர் மாடு.
மாடு ஒண்ணுமே இல்லை, அது மாதிரி கொண்டு
மாடு நல்ல மாடு
அவ வந்து எல்லா மாடுலையும் போய் நின்றுவா கரெக்டா. மாடை வைக்கிற இடத்த கரெக்டாக வீடியோ எடுத்துப்பா கிருஷ்ணானே.
சுத்துது அதுக்கு.
சரி சூப்பராக
விட்டனே என்ன போட்டோகிராஃபி? சும்மா வீட்டுக்கு எடுக்கிறீங்களா? சரி சரி, வீட்டு.
காலைல இருக்கானு
அண்ணே
கிடக்க நாட்டு கருங்கோழிடா.
உள்ளூர் ஆளா இருக்க போறாருண்ணே.
எவ்வளோ போச்சு?
ஆனா கடுமையா இருக்கு.
ஆ வேற என்ன என்ன போட்டோகிராஃபி?
அவன் நின்றுச்சுனே மாட்டா கருடனா
ஏ இந்த விளையாடுது வருங்க, ஒண்ணு ஒண்ணு விளையாடுது வருங்க. ஆமா இந்த விளையாடு வரேன்.
jallikattu jallikattu ஜூமா தம்பி
ம்
மாதவா, நீ எது விளையாடுதுன்றியோ அது அப்படி கிளம்பிடுது.
நம்ம நம்ம பேஜில் போடுவாப்புல.
அப்படியா?
இந்த அதான் இந்த நிற்கிறாப்புல இந்த
தயவு செஞ்சு வாய முடியல அடுத்த தடவை.
சரி சரி, போட்டு போட்டு.
பரவாயில்ல, ஓரளவு கூட்டம் வந்துருச்சு முன்னாடி இருந்தது.
ஆ வாயே பெரிய வேணாம்.
ஒரு காலைல வந்து எனக்கெல்லாம் கடுப்பாயிருச்சு.
மாப்பிள்ள நல்லா விளையாடுது பாருங்க. இங்கே போங்க மாப்பிள்ள நீங்க.
சுத்துற கால் இல்லையே. அங்க பாரு, அங்க பாரு.
நல்லா விளையாடுது பாருங்க.
நம்ம பேஜில் போட்டுருவாப்புல.
இங்கே அந்த விளையாடுதுங்க.
ஏய் மாணிக்க வாசு பாய்ஸ் அவங்க தான் நிக்கிறாங்க போல.
ஏ சூப்பரு,
எங்க?
பச்சை வேட்டி குரூப்ஸ்.
ஆமா, அவங்க தான் சுத்துறாங்க.
ஆ
நல்லா நிற்கிதப்பா.
குளமிக்க பாரு, கடைசியில் நிற்கிறான் பாரு.
ஹரி வாழை போட்டுக்கிருக்கு. கயத்தை போட்டாங்க.
குளம் முக்கியாது ஆத்தா.
கிளம்பிருச்சா கிளம்பிருச்சா சூதானமா கிளம்பிருச்சா.
போன வருஷம் ஒரு போஸ்ட் மரத்து நல்லா ரொம்ப
ஓடுறானே ஒருத்தன்.
அது போயிரும். மிதிய பத்தியில அழுத்தி மிதிக்குது.
சூப்பர். தீபாவளி தூக்கிட்டு போகுது. ஆ மாடு வருது மாடு வருது.
மாடு மாடு
கூட்டத்தை கிளம்பி
கிளப்பி விட்டு போயிடுச்சப்பா.
அது வாட்டுக்கு செவனேன்னு ஹாஸ்பிட்டல் காரைக்குடி போகிற வழியில இருக்கலாமாம்மா.
உள்ள வர்றா, ஒரே பக்கம் அவனுக்கு.
ஹாஸ்பிட்டலா சூரக்குடியா?
அது அங்கிட்டு போயிடுச்சா சொன்னோம்ல.
அந்த இடம் சூரக்குடி இருக்கு.
எப்போதுமே அதில் போகிறத.
சரி சரி
ஏய் ஆத்தே நொறுக்குதா.
சரி மாமா, நான் கேட்டுக்கிறேன். பிரியா பேரு
ஏ சூப்பரா சூப்பர்.
சார் ஒரு சரி சரி ஆ சரி ஆமாம் சரி
இப்போ எங்கே போச்சுல, அது கயிறு போட்டாங்க.
ஏய் நரேஷ் நரேஷ் மாடு கொண்டு வரேன் பாரு.
எங்கே?
இந்தா பிடிச்சிட்டு வரேன் பாரு மாப்பிள்ள.
அது வரும் போயிட்டான்.
மாப்பிள்ள சட்டி வாங்கிட்டேன். இதான பம்பரை குத்து மாதிரி வருது.
ஓகே உங்களுக்கு ஓகேவா?
இவங்க எப்போ மாடு வைக்கிறாங்க? நம்ம மாடு
அவங்க கூட்டமெல்லாம் போனவனே தான் வைப்பாங்க.
அவுத்து அவுத்து விரட்டி விட்டுருவோம்.
அவுத்து கயிறு போட்டு கொண்டாங்க.
வந்து லேட்டாக தான் வந்துருக்கு. ஆ கடைசியா
அது விளையாட்டு மாடு இல்லை.
என்னப்பா உள்ள
பூச்சட்டை பூச்சட்டை அவன் தானே.
மாடு பாயாது விட மாப்பிள்ள. இது சண்டி பாய்ச்சால பாய போகுது. சண்டி பாய்ச்சால பாய போகுது.
கட்டு கட்டு அவ்வளோ கயிறு போட்டான்
என்னடா அது? சூப்பர், பரவாயில்ல, கட்டு கொடுக்காம தூக்கி வச்சாங்க.
சண்டி பாய்ச்சா
அவன் எங்க? அவன் மொட்டை
நான் நிற்கிறேன் வர்றான் மாப்பிள்ள.
அதானே அவனுக்கு ஒன்றும் படலை.
அந்த இங்கிட்ட வரேன் பாரு, கையை நீட்டுறான் பாரு.
ஒன்றும் படலை.
கயிறு உடம்பு போறானப்பா. அவன் யாருப்பா மஞ்சள் பண்ணிய? இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு பொடிக்கண்டு அங்கிட்டு சிப்பி பாறை போல.
இந்த அறுபது கண்ணுட்டி
ஏய் டெவில் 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 டெவில்
ஐயா உட்காருங்கண்ணே. அண்ணா அண்ணா உட்காருங்கண்ணே.
இது நல்லா இருக்கும் விளாடும் மாடு.
நாட்டு மாடாது
ஆட்டு மாடுதான்.
நல்லா ஓடாதேப்பா.
ஆளு கூட்டம் இல்ல, நிக்கிற மாடு.
இங்கே இருங்க, வால் எடுத்துட்டு போறான் அப்படிதான்.
இதை பாருங்க, இதை வார எடுத்துக்கிட்டு வந்து
ஏறி இறங்கிருச்சா மாப்பிள்ள?
இருங்க.
நொறுக்கு நொறுக்கு நொறுக்குது. இதுக்கெல்லாம் ஒரு கட்டில் போடணும், நொறுக்கி எடுத்து விடுது மாடு.
ஐயே என்ன இப்படி போகுது?
கட்டிடுவாங்களோ?
கட்டுடா நீ கட்டுடி.
கட்டிட்டாங்கப்பா.
இல்லை இல்லை
இல்லை இல்லை
மாடு நிற்கிது.
மாடு சோந்துருச்சு. அந்த கட்டிட்டான். ஏதோ மாடு
கட்டிட்டாங்கப்பா.
கயிறை போட்ட கயிறை போட்டோன்னா கட்டக்கூடாது.
சுற்றிக்கிச்சு நல்லா. ஆ ஆ விழுந்துட்டான்.
கட்டி கட்டிக்கிட்டு இருக்கும்போது கயிறை போட்டுட்டாங்க.
விழுந்தக்கெல்லாம் கயிறு விழுந்தா
கட்டிக்கிட்டு இருக்கும்போது கயிறை போட்டுட்டேன்.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடுப்பா அது.
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாயா? இந்த வருவார். இதுல ஒரு நாலு மாடு உங்ககிட்ட இருந்து சேரும் போல முழு மாட்டில்
ஏய் இந்த மாடு விளையாடும் அது ஓடிட்டு கிடக்கு. இது
முடியே இல்லையா?
நல்லா விளையாடும் மாப்பிள்ள.
ஏ அந்த பெரிய மாடு சுத்தி
இந்த மாப்பிள்ள சொந்த மாடு கழுத்தை கீழே போட்டுட்டே போதும் மாப்பிள்ள.
இந்த அவ்வளோதான்.
மாடை ஏற்றிடுவான்.
கட்டிடுவாங்க அதை.
அவ்வளோதான் முடிஞ்சு.
கட்டிட்டாங்கப்பா.
இந்த விழுந்துட்டாங்களே மட்டாரம்.
கட்டிட்டாங்க மாப்பிள்ள. இந்த வெள்ளை சட்டை வரேன் பாரு.
இல்லையே
இதுல வருது, இதுலேயே வர்றான் கட்டி.
கட்டிட்டாங்க.
அது என்னையா மாடு க
வருது வருது வருதுப்பா
இங்கே
கழுத்தை கீழே போட்டு வந்தா
வருது.
அது தப்பிக்கிட்டே வந்துருச்சு.
கட்டிட்டேன். ஆ கட்டிட்டேன்.
அதை நாசு நம்பரை மட்டும் பாரு.
அது இழுத்துக்கிட்டே வருது பாருங்க.
ஐயோ போட்டு போச்சு போச்சு.
அவளை நிப்பாட்டி.
நின்றுச்சு. அதே நின்றுச்சு.
அதை கட்டிட்டேன். நின்று வச்சு அதுக்கு
அதே நின்றுச்சு மாடு.
ஏன் இப்படி தவறாங்க?
அவன் ஒரு ஆசை, அவனுக்கு ஒரு குஷி போல, அது மேலே தவி விளாடுறது. ஆட்டம்
எங்க போயிட்டு தான் நிற்கிறாங்க.
இந்த இந்த வருதே அவரு
என்னப்பா நாற்பத்தெட்டு பன்னெண்டு.
எண்ணூற்றி பன்னெண்டுப்பா. நாற்பத்தெட்டு.
இந்த அங்கிட்டு ஒரு காரியம் வைக்கிறாங்க. மாட்டோட போய் நிற்கிது.
இப்போதான் மாப்பிள்ள புடிச்சு போறாங்க.
ஆ ஆமாம், அதுதானா அது? அதை மறுபடியும் வைக்கிறாங்க.
இல்லை
ஆ போச்சு, அந்த மாடை விட்டுட்டேன் விட்டுட்டேன் அந்த மாடை விட்டுட்டேன், கயிறோட விட்டுட்டேன்.
போச்சுடா போச்சுடா, அந்த மாடை விட்டாங்க.
மாப்பிள்ள மாடை முடி விட்டுரும்.
எத்தனை வரப்பு ஏறணும்ல?
சிரமம் தான் சிரமம் தான்.
இது இருபது ஜெய்ய கடந்து போகணும்.
வெள்ளை விட்டுருச்சா? வெள்ளை வச்சுட்டாங்களா?
அதில் வச்சுட்டாங்க. காரி போய்க்கிட்டு இருக்கு.
காரியம் வாழை வச்சுட்டா பாரு மாப்பிள்ள.
அதுதான் அந்த வேலை வச்சான் விட்டாங்க.
வெள்ளை சட்டை காரி திருப்பி வந்துருச்சு.
ஏய் ரொம்ப பிடிக்காம பாரு,
கொம்பு அடிச்சு தான் வருது. அது கொம்பு அடிச்சு தான் வருது. இதில் ஏறிடுச்சுன்னா தப்பிச்சிடும் தப்பிச்சிடும்.
ரொம்ப பிடிக்கிறேன்.
எத்திருச்சு மாடு.
இதில் ஏறிடுச்சுன்னா தப்பிச்சிடும்.
இறங்குதான் போச்சு.
அவ்வளோதான், போயிடும் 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 போயிருங்க.
இல்லை இல்லை,
அது நல்லா அடிச்சு தாங்க போகுது.
ஏறி இறங்க போய் கட்டிவிடுவா. அந்த கட்டிடுவாள கட்டி.
அந்த வாரம் கட்டிட்டான் அந்த
அதில் எவனும் பேசக்கூடாது. அது நல்லா அழுத்தா இருக்கு.
ஒன்றுமே பண்ணாம போதே.
என்னப்பா அப்படி நிற்கிறான்?
அதை ஒன்றும் பண்ணாம போகுது. அதுவும் ஐயோ சும்மா போய்
டெம்பரில் மாட்டு
வண்டியா
நிற்கிறது.
ஏறிட்டு மாப்பிள்ள, அவ்வளோ மாப்பிள்ள கொம்பு ஏறிட்டு மாப்பிள்ள.
அதான் சொல்றேன், ஒண்ணு மேலே
நான் கடிச்சான் பாரு.
அவ்வளோ கொம்பு தலையை அடிக்கலையே. தலை லைட்டாக அசைச்சிச்சுன்னா தடு ஓடிருக்கேன். பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு போறேன் அவனுக்கு. இந்த மாதிரிலாம் அதெல்லாம் தப்பு இல்லைடா. பிடிச்சி விட்டாங்க, அப்புறம் எதுக்கு அடிக்கிறேன்?
காரி தான் மாப்பிள்ள வந்து அதாட்டி வருது. நம்மள நேராக போடுறது.
நிற்கிறாரு, இதுவும் நிற்கிது.
போச்சா போச்சா போச்சுடா. மாட்டினானா செத்தான்டா அவன். மாட்டுறவன் செத்தேன்.
இந்த காலையை பாரியா
நிக்கிறா. நீ நீ ரெண்டு ரவுண்டு, மூணாவது ரவுண்டு
வண்டிக்கிட்ட நிற்கிற மாடு என்ன மாடுப்பா?
வண்டிக்கிட்டே சேரமா.
ம்
எவனா ஏறி போட போது வருங்க. நின்றுக்கிட்டே இருக்கும், டக்குன்னு ஏறிடும்.
ரெண்டு ரவுண்டு தான், மூணாவது ரவுண்டு வேணா கொடுக்குறா போட்டு.
அங்கே போய் நிற்கிறான் பாரு அந்த பனியன்.
அது நிறம் பாரு எப்படி வித்தியாசம் இருக்கு.
இந்த நகரம் பட்டியா அது? மாப்பிள்ள
இது இந்த இது மாப்பிள்ள நம்மளுக்கு தெரிஞ்ச சிங்கப்பூர்ல கம்பெனி வச்சிருக்காப்புல.
யார்கிட்ட மாடுமா தலைவரே? நிற்கிதப்பா காரி காங்கேய ரக மாதிரி இருக்கு.
வரட்டும் வரட்டும்பா. கொண்டு விட்டாங்க வந்து மாப்பிள்ள. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கிடக்குது.
தார்பாய் போட்டிருக்காங்க. இல்ல
ம் இது எந்த ஆடு? இந்த மாடு
ஈஸியாக ஓடியாராங்க.
ஒழுங்கு வர்றான்.
வண்டி வண்டி
டயர் எடுத்து விட்டாங்கன்னா நிற்கும்.
எடுத்து விட்டா பரவாயில்ல.
வண்டி வண்டி சுத்தியா கட்டி அங்கே கொண்டு விட்டாங்க மாப்பிள்ள தெருவுக்குள்ள.
ஒரு முனியை பாருங்கப்பா. ஏன்
மாறன் மாறன் நல்லா இருக்கும், ஃப்ரீயாக விளாண்டாங்க.
ஆ
ஆ வந்துருச்சு.
பார்க்கலாம்.
இல்லை மாடை காமிக்கு
அதான் அங்கே
கொஞ்சம் சுற்றினா என்ன நல்லா இருக்கும். இதா டயர் ஓடுறாங்க.
ஒரு அவர் மயன் தானே அது?
ஆமாம், பிரசிடண்ட் மேன் தான்.
ம்
ஈஸி பார்க்கப்புறா. இந்தா
முன்னாள் பிரசிடண்டா இன்னாள் பிரசிடண்டா?
முன்னாள் முன்னாள்
ம்
ஏய் சூப்பரு, தலை தூக்கோட வருது.
நல்ல தலை தூக்கு மேலே இருக்கு.
பொருந்து நிற்க போகுது. இங்கே இருக்கு.
இந்த மாடு வந்து கடுத்து பிடிச்சிப்பா பாவத்தை.
நல்ல மாட்டுல புள்ள அப்படித்தான்.
செஞ்சிருப்பா.
ம்
விலைய ரொம்ப நாள் ஆச்சுல இன்னைக்கு தான்.
இங்கே பாரு, ஒருத்தன் தூக்கி போட்டு போயிருச்சு பொடி. நரிக்குட்டை
நானாடை போடுவாங்க பாரு அக்கா அவங்க நோக்கத்துக்கு.
இங்கே இரு வெக்காளி. நரிக்குட்டையா?
ஆ
மூணு மூணு மூணு
காரி வருது.
தொரட்டிப்பா தொரட்டிப்பா. கேபி கேபி கருப்பு போச்சு போச்சு. அவனை பாரு.
முன்னால கிளம்ப போறாரே. துண்டை தூக்கிட்டு போயிருச்சியா?
எங்கே ஒரு
துண்டை தூக்கிட்டு போயிருச்சியா? துண்டை தூக்கிட்டு போயிருச்சியா?
கொம்பளை கொம்பளை கொண்டு வாடா, கொம்பளை கொண்டு வாங்கிட்டு இருக்கு. துண்டோட போய்கிட்டு இருக்கு.
ஓ மாடை கட்டுறாங்களாம்ல.
தொரட்டி
மண்டா வருது, மண்டா இந்த விளையாடு, மண்டா விளையாடு, மண்டா விளையாடு. ஒரு மாதிரியா பண்றாரு கருப்பு.
இங்கே இங்கே
சரி,
ஏறி பாயிடி.
என்ன வீசாம இருக்காங்களே.
நெத்தியில கை வைக்கிறான்ப்பா. இங்கே
அது ஏறி பாயலன்னு தெரிஞ்சு போச்சு.
வீச போறேன், வீசிட்டேன். அவுல பாரு, அவுல பாரு.
அவ பின்னால் அவர் வழுக்க வழுக்க
ஏய், ஒன்றும் பண்ண முடியாது. நூத்தி நாற்பத்தஞ்சு சுருக்குன்னு இருக்கா அவளை. நான் வாழை பிடிக்கும் போது என் கயிறு ஒரு ரெண்டு சட்டை விட்டுருக்கா அவங்க. ஐயே, நான்
ஆச்சி
நாச்சி சூப்பர். நல்லா இல்லை, இது விளையாடுமாப்ல நிறையா ஸ்கில்லு போட்டுருக்காங்க.
இந்த மாடு விளையாடும் போல. ஆ
ஏதோ ஒன்று
நல்லா போய் சும்மா மடியில உட்காருங்க, உட்காருங்க போய் சும்மா ரைட்டா
மாப்பிள உட்காந்துரு.
இதான் வண்டி எடுக்கிறேன்.
இந்த வருதா காரி.
இவனே ஒரு இல்லை, இந்த காரி பாயுது
இங்கிட்டு இங்கிட்டு காலை உள்ள விடுங்க.
மடியில உட்காருங்க, மடியில உட்காருங்க,
மாப்பிள, காரி பாயுதுங்க.
ஆ காரி பாஞ்சிக்கிட்டு இருக்கு.
உட்காருங்க மடியில.
அங்கேயோ அங்கேயோ வருங்க பச்சை மட்டை.
என் மேல ஒருத்தர் உட்காந்துருக்காப்ல.
நீங்கள் பிடிக்க மாட்டேன், நான் இடம் விடுங்க.
கால் நல்லா போடா மாப்பிள, காலில் நல்லா போடா.
ம் காலில் நல்லா பாரு.
காலில் போட்டுருச்சு, காலில் போட்டுருச்சு.
போச்சா?
இந்த மாப்பிள்ள சுத்தி சுத்தி டாடா ஏசில
டாடா யார் நிற்கிறாலும் அதை
சாலூர் சண்டையில் மாதிரி
அவசரம் அவசரம்.
இலே வருது, இலே வருது. சூப்பர்.
என்ன
ரன்னிங்ல கட்ட போறேன்.
கட்டிட்டேன்ப்பா, கட்டிட்டேன்.
அது எவ்வளவு தூரம் தான் ஓடுமா?
கட்டிட்டாங்க.
என்ன எடுக்கிறாரு?
கட்ட மாட்டாது.
இந்த அரச போன்ல இருந்துடா, எடுறா. இந்த போன்ல எடுறா.
என்னடா பண்றான்?
ஏ பொடி கண்ட பாரே, பொடி கண்ட பாரே, பாவம் டேய்.
தூக்கி புது மாப்பிள்ள
ஏன் அவுக்குற மாதிரி தெரியல, அவுத்துடுறா.
நம்ம தம்பி வீடு
கொஞ்சம் லேட்டா ஆட்டு விளையாட்டு மாடு நொறுக்குதப்பா.
இல்ல
எலாப்பா வருது, இதுலையாப்பா வருது. வேங்கப்பா
ஏ அவுத்துறா, ஏன் அவுக்குற மாதிரி தெரியல சும்மா.
விட போறாங்க, இதை விட போறாங்க, அது நல்லா தெரியும்.
கூட்டத்துக்குள்ளே விரட்டுதா இருங்க. இங்க இருங்க. நின்றுச்சியா?
இது என்ன பட்டம் பண்ண மாட்டேங்குது.
இங்கே
எங்க மாப்பிள்ள
பாரு, அழுத்தம் பாரு, சரியான அழுத்து. இதுல திரும்பிச்சு மாடு. நின்றுச்சா நின்றுச்சா?
ஆளுபல விளாண்டுச்சு நீட்டா. நான் போறேன் ஆமா. சரி சரி சரி.
புழுதி பறக்குறியா? போட்டுச்சியா? போட்டுச்சியா?
ஆத்தை நொறுக்குதப்பா. திருவடி நாடாப்பா
ஏய் ரோப்பு ரோப்புடா ரோப்புடா.
அறுத்துருச்சு அறுத்துருச்சு. வாரு, வெள்ளை தொலை வந்துருச்சு, வெள்ளை தொலை வந்துருச்சு அவனுக்கு.
நொறுக்குதே.
அவனுக்கு ரெண்டு வாட்டி தப்பிச்சுட்டான் மாப்பிள்ள.
சூப்பரா.
ரெண்டு வாட்டி மாடு இங்கே வந்துருச்சு, மாட்டுக்காரன் இங்கே ஓடுறாயா.
குட்டியிலே குட்டி வருதா? குட்டி
இந்த இதான குருந்தம்பட்ட காரி
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மாடு திருப்பி பயமாச்சு.
ஓ மாட்டுக்கு தெரியல.
டேய் பொடிக்கண்டே, என்ன என்ன பொருளை போச்சு அவனுக்கு?
அவுத்துதா இல்லை அவனடா?
நல்ல வேலையா போச்சுப்பா அவனுக்கு.
ம் சந்திரமணி ஏற்றுறாங்க.
கூட்டத்துக்குள்ள அங்கிட்டு திரும்பிக்கு நிக்கிறான். அவனையா போட போகுது.
காட்டு தீ நம்மோட்ட ஏற்றுறாங்க. ஒண்ணுதான் காட்டு தீ தான். காரி வந்து இருபத்தி ஆறு. என்ன நின்றுச்சுப்பா.
அவன் பாரு குத்துவாங்கனோட ஓடிக்கிட்டு இருக்கான் அங்கிட்டு. நல்லா தாங்க பாயுது விரட்டி.
நல்லா தான் இருக்கு.
ஏய் மாடு நல்லா ஏமாந்துருச்சு, மாடு ஏமாந்துருச்சு, மாடு ஏமாந்துருச்சு.
ஒட்டிட்டாங்க அந்த அவளை ஒட்டிட்டாங்கண்ணே. ஏமாந்துருச்சு மாடு, ஒட்டிட்டாங்க.
ஆ
அங்கன ஒரு மாடு ரெண்டு குச்சி இந்தா வருங்க.
வேலு வேலு வர வச்சுட்டாங்க.
இங்கிட்ட ஒரு செவலை நிக்குதுப்பா. டைப்பிங்கு மணி என்ன பன்னெண்டாச்சா? ரெண்டு ஆகுது.
அம்மா
ஹலோ ஹலோ, இந்த வண்டி எடுத்துருக்கேன், வீடியோ எடுத்துருக்கேன் சொன்னேன்.
இருப்பா வேதாப்பா, வேதாங்க வேதான ஒரு மாடு இருக்குன்னு பார்க்கலையா?
சரி சரி, இந்த வரேன் வரேன். ஆ தல.
நிறைய வேலை தெரியும்.
அப்படியா?
போச்சா போச்சா அவ்வளோ போச்சா.
எங்கிட்டு?
இந்த வரேன் அதாப்பா காலையில் அடைக்கிறது வெயில்.
இன்னொரு மாடு வரும்.